கீழே பாதாள உலகம் வரைக்கும் மருமகன் புகழ் போகுங்க.
மாமா நாராயணா கோவிந்தா எம்பெருமானே.
மாமா என் கூட அங்க பேசுறா.
என்ன மாமா?
ஏய், ஏன் உங்களுக்கு முடியும்? போங்கடா. நீங்க குடுக்க என் மருமகன் வாங்குறவரா?
மாமா
போடா, காடுவாடி பசங்க தோட்டத்துக்கு நீங்க தான் எல்லாத்தையும் வச்சு அப்புறம் ஏழை முடியும் உங்களுக்கு?
வா இங்க வா.
மாமா
இங்க வா
மாமா
இனிமே
யாருக்கு நான் வாங்க தெரியாது. நாம ஏற்கனவே தோத்துட்டாங்க எல்லாத்தையும்.
அது இருக்கட்டும். இப்ப யாரு பக்கம்?
இப்பதான் பக்கம் வந்துல இதுல இருந்து கொஞ்சம் கரை சேர்க்கிற வரைக்கும் ஆமாங்க.
உண்மையாவா?
ஆமா, எனக்கு தெரியாது.
நிச்சயமா?
உண்மையா சத்தியமா? ஏன் ஏன் வேணாமா?
இப்ப வந்த ஆள் நீ முன்னமே வந்திருந்தா பசங்களை ஊதிரி போயா.
ஓஹோ, ஆரம்பத்திலேயே ரெண்டு மூணு பொண்ணு ஒரு வாங்கி கொடுக்குமா?
மாமா இப்ப உண்மையிலே நீ என் பக்கமா?
எனக்கு ஒண்ணும் தெரியாதா? சத்தியமா ஆமாங்கய்யா, எனக்கு ஒண்ணும் தெரியாதா?
மாமா
இந்த 5 பேருக்கு பணம் கொடுக்காதனால சண்டை வந்தது.
ஆமா,
உன் தம்பி 99 பேர் இருந்தா தலைகாணி மந்திரம் போட்டு தம்பியே சும்மா இருந்தாலும் உன் தம்பி பொண்டாட்டி விட மாட்டாங்க.
வரமாட்டாரு.
அதனாலதான் அவனுலாம் போட்டு உன் பக்கத்துல வரட்டும்னு இருந்தான்.
அதான் சங்கு ஊதிட்டு.
அதான் சரி. உன் ஓசனையே ஓசனை மாமா.
எனக்கு ஒண்ணுமா தெரியாது.
இப்ப நான் உன் தெம்புல தான் அவங்கள போய் பேசணும்.
சரி, நீ எதை வேணாலும் பேசு.
உனக்கு தலைமை வச்சு போட
ஆமா
போடு போடா, சொல்ல நியாயம் தான்டா.
மாமா
மூத்தவங்க மூத்தம் பேசி தீர்த்துக்கும் போ. நான் பஞ்சாயத்துக்காரன், நான் தீர்த்து விடுறேன் போ.
எனக்கு நீ முடிவெடுப்ப, அதை நான் சிக்கு சிக்குன்னு கட்டி ஆள போறேன்.
ஆமா, என்னவா
ஆடா எனக்கு நான் சம்மதப்படுவனோ, என்னை எதிர்த்தவரை சும்மா விடுவனோ, என்னை பகை கொண்டவர்களை கண்டிப்பாக அழிப்பேன்.
பாருங்கள்.
மாமா, நான் இவனை ஒரு வகையில நம்புவோம் மாமா.
ஆமா ஆமா, உண்மைதான்.
நல்ல பையன், குடிகார தேவடியா மோனா இருந்தாலும் நம்ம கட்டுப்படுவான்.
சொன்னாலும் கட்டுப்படுவான். ஆமா, அவன் தான்
ஆனா அவருக்கான ஆனா
ஏய்
முரட்டு கைது.
பதைக்க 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 கொஞ்சம் அடிக்க வந்தான். என்னை விட்டுடுறான்னு சொல்லு, புடிச்சாந்து போட்டு துடிக்க துடிக்க அடிப்பான்.
அது முரட்டு கைதா. ஆமா, இடம் தெரியாதான் குத்துவான்.
ஏய்
என்ன நடந்தா
படுகலாம்.
ஆடுகளம்.
இந்த படகளத்தில் ஒப்பாரி வருவானோ? உங்கள் பாகத்தில் என்றால் அவங்க கொடுப்பாரோ? பாகத்தில் என்றளவு ஒரு எள்ளு முனை அத்தனை கூட உங்களுக்கு தரமாட்டேன்.
காரணம் என்ன?
நான் பேசுவார். ஆனா ஏன் நியாயப்படி பேசும் பொழுது என்ன நியாயக்காரன்னு நம்புறவன் எவனும் கண்டிப்பா என் பஞ்சாயத்துக்காரன்.
போது எதை வச்சு
நான் சொல்றதுல காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
அன்று கொடையும் படையும் விட்டு குடிவாடு போல எங்கேயாவது தினம் கொண்டு வந்தாய். அன்று சூதுல தோத்துட்டேன்.
தோத்தீங்களா? எல்லாரும் தோத்தீங்க.
கொடை படை நாடு ராஜ்யம் எல்லாம் இன்னைக்கு ஏது உங்களுக்கு?
ராஜ்யம் அத்தனையும் சரி.
அது எனக்கு நீ முடி கொடுக்கலாமா?
ஆமா
ஏய்
மாமா
மாமா,
இவர் கொடுப்பாரு, அவர் வாங்குவாரா?
நாராயணா கோவிந்தா, என்ன மாமா?
என்ன கொடுப்பாரு?
மாமா, சீக்கிரம் எடுத்து முடி கட்டு. நான் ஆள் அந்த பசங்களை அடிச்சு தோத்து.
இங்க வா. என்னப்பா நீ பேசுறது?
சண்டையில் வெற்றி தோல்வி கண்டு ராட்சி பரிபாலனம்.
ஆமா, இந்த 5 பேர்ல ஒருத்தனுக்கு சண்டைக்கு போ.
அந்த சின்ன பையன் இருக்கான் பாரு, சோசிக்கார சகாதேவன், அவன் சின்ன பிடிச்சி அடிச்சு கொண்டு வர்றான்.
ஆமா, வேணாம். அவன் சின்ன பையன் வயசுல கம்மி.
வயசுல கம்மியா இருந்தா என்னயா?
வேணாம்.
ஐயா
ஐயோ, பொண்ணு பேரா பையன் நாட்டை வாங்கினான்.
ரோமத்துக்கு ரோமம், ரோமத்துக்கு ரோமம்.
ஆமா, உன்ன மாதிரி வயசு நேரா இருக்கணும்.
யாரு என்ன தனியாட்டுக்கு என் உதவி தாங்காது.
ஆ, விமன் தான்.
ஆய்
நீ அவனுக்கும் சம பலம், வயசு ஒண்ணு.
இதான் சொல்லி ஊர சோர்ந்துன்னு வரான். எவன் தாங்க.
நீ அவன்கிட்ட தான் போகணும்.
அப்படியா?
நான் பாத்துறேன் பாரியா. அப்புறம் உனக்கு என்ன அப்புறம்?
மாமா நாராயணா.
வாடா.
தாமதம் இல்லாது நமக்கு அடிக்கிறது.